Starts now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை வடநாட்டு கருப்பர் துணையோடு அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அந்த காலையினை அடக்கே வீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் செங்குளம் மாரிமுத்து நினைவுக்குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு
பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடைய வேலியா?
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா? இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து மாட்டிற்கும் கொத்துவரகு அன்பளிப்பை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பொன்னாம்பட்டி இந்திரஜித் மற்றும் நாட்டரசங்கோட்டை மோகன் அவர்களுக்கும் மற்றும் சீல்டு அன்பளிப்பை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பொன்னாம்பட்டி இளைஞர்களுக்கும் மற்றும் சிறந்த காளைகள் மற்றும் சிறந்த வீரர்களுக்கு வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தேவினிப்பட்டி வெளிவிரட்டு முதல் கிடாரி காலை நினைவாக கிடாரி முதல் சார்பாக வெற்றி பரிசினை வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். மேலும் தென்னங்கன்று வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எஸ்பிஏ நண்பர்கள் வடமாடு முதல் நவீன் காலமைக்கு சார்பாக அனைத்து சுற்றிற்கு தென்னங்கன்று வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு வெள்ளியானை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இளையாத்தங்குடி அருண் சார்பாகவும் மற்றும் ஆரம் ஜுவல்லர்ஸ் வேலூர் அவர்களுக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிறப்பாக முதல் விஜய் டிவி அன்பு அண்ணன் அருண் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசு விழாவுக்கு வழங்குகின்ற பரிசுகளை பெறுவதற்கு
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக எஸ்பிஐ நாட்டாயகன் பிரதி சதீஷ் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நயத்தான்பட்டி கிருஷ்ணபெருமான் கோவில் காலை சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் அவர்கள் விழாவை சிறப்பிக்க வந்து கொண்டிருக்கிறார் அருமையண்ணன் ஆதரவுடன் உற்சாக அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கிறோம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நாட்டரசன் கோட்டை வடநாடு கருப்பர் துணையோடு அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அந்த காலையை அடக்கிய வீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் செங்குளம் மாரியமுத்து வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீடு குறைந்து ஏழு.
வரம்பில்லா ஆட்டமே மனமறிந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் என்று ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மாரட்டி செல்லும் ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
இந்த சிறப்பு பரிசாக வடவாறு புகழ் எஸ்பி பொன்னாம்பட்டி என்பது சார்பாக ஐந்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்கியிருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வானத்து வானவில்லை வடமாக துரைத்து
வாசி என்னும் பாம்பை நானாக பிரித்து
காலையின் கழுத்தில் திணித்து
உறவினை ஊக்க குறையேற்று ஆடும் ஆட்டமே இதுவோ.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளை விழாவினை சிறப்பிக்க வருகின்றது சிவகங்கை மாவட்டத்திலே தமிழ்நாடு வடமாடு சங்கத்திலே நிர்வாகி பாறை வான்கோட்டை நாடு கருணாகுடி சுசி என்பவர்கள் அணி ஒருங்கிணைப்பாளர் அருமையப்பா மருதுநாத விழாக்குழுவின் சார்பாக தாங்கள் அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீனியர் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலை களம் தோட்டப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்ற என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சீனியர் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சேரும் சிறுகுடி நாடு செம்மணிப்பட்டி ஆண்டிவாளர்கள் வீரர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த ரோட்டில் நின்று வர பாக்குறீங்க. அதான் ரோட்டில் நின்று சுத்தி நின்று பாருங்க. கொட்டாது ஓடல வாங்க ஜெயிச்சது ரோட்டில் நீங்க எல்லாம் ஜெயிச்சது வாங்க. அதான் ஒரு நாள் சொல்றேன், ரோட்டில் நீங்க ஆள் சொல்றேன். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
நாட்டரசன் கோட்டை வடநாடு கருப்பர் துணையோடு அபிரா காலையை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியை பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
உரிமையாளர் முத்துக்குமார் அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருகை அன்போடு வரவேற்கிறோம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறோமா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டரசன் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா? செங்குளம் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
அளவின் நோக்கமா?
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களே.
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
பொன்னாம்பட்டி மன்னரா எங்க ஊரு அருள்மிகு மன்னன் தேரு
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறவாறு பக்கத்து ஊரு.
இரண்டரைக்கும் மக்கள் மத்தியில் இரண்ட காலையா
இல்லை திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திரா
வெற்றி பரிசை நிலைநாட்டிய
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
இந்த முன்னாடி இருக்கிற அன்பு அண்ணாதான் கொடுக்கணும். சீட்டில் வீரர்களை வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆட்டம் ஓட்டம் அள்ளியும் தந்திர
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
ஆலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல்மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒற்றை சிங்கமா,
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு
வீசும் காற்றில் உன் மேனி அசைய
தென்றலும் புயலும் வீரியத்தில் தெரிய
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு உன்னை பின்தொடர
விதைத்த நடுக்கையில் உன் ஆட்டத்தை கண்டு விடல
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி நீயே திமிர ஆடுகின்ற காலையோ
என் திமிலுக்கு காயங்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாடு ஓற்றும் நமதாட்டம்
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க
இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த கல்லூரி மாணவ மாணவியருக்கு
ஆண்டு மாணவியர் இரவு பார்க்காமல் போராட்டத்திற்கு அனுப்பிவிட்ட அத்துணையாய் இருந்தவர்களுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் போராடி அனைத்து ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கும்
இந்த தருணத்திலே நன்றி கூறும் விதமாக
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை வரலாறு இருப்பது அதிரா தாய் மிக துடிப்போடு வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு
வீரமும் வீரமும் ஒன்று சேர்ந்து வெற்றி பெற பெறுவதற்கு வீரர்களே
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி ஐந்து நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
தயவு செய்து மாட்டு மேல யாரும் தப்பக்கூடாது, எந்திரிச்சு உட்காரக்கூடாது, மாட்டு மேல உட்கார்ந்து யாரையும் காட்டக்கூடாது.
இந்த களம் அடுத்த கட்ட மாடு பிடிச்சா உயிரை பழைய முடிச்சே மாடு பிடிக்கிறது போல உயிரை கொடுக்க மாடு பிடிக்கக்கூடாது. சொல்றார்கள். சீட்டில் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது ஓசை
வீரர்களை ஊக்க மருந்து
ஆக்கம் ஓக்கம் வழி தந்திர
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொருத்தியிருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
இன்றைய வீரர் வரலாறு வகிக்க போவது நாட்டரசு கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளை வரலாறு மதுரை மாநகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
வரலாறு கருப்பர் துணையோடு அதிகமாக காலைக்கு பெருமை சேர்த்திடவா? லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த வடவஞ்சியர் நிகழ்ச்சி கேட்பதே திருவாரூர் சிறப்பிக்க வேண்டும். அன்பு சகோதரர் கிஷோர் அவர்கள் மாநில சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரரை ஊக்க மருந்து
ஆக்கம் ஓக்கம் வழி தந்திர
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
ஆண்டிய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏழு
வரம்பில்லா ஆட்டமே மனமிருந்து போற்று.
ஆட்டங்கள் புரியல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழ் மாவட்டத்தில் செல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி மூன்று நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். ஏழ விட்டு ரசிப்போம் மஞ்சு விரட்டு.
தாவவிட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நாட்டரசன் கோட்டை வரலாறு எனப்பட்ட அதிமா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியை பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மாரிமுத்து நினைவாக செங்குளம் வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி இரண்டு நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
முடியும் என்பது மூலதனம்.
முடியாது என்பது கோழைத்தனம்.
வீரம் இல்லாததுக்கு இக்கரம் இல்லை.
வெற்றி பெறாருக்கு எக்கணமும் எக்கணமும் இல்லை.
இதில் வீரம் இல்லாத என்ற பயத்தோடு
வெற்றி இல்லா நெஞ்சம் துணிந்தாரே.
வீரமும் வீரமும் ஒன்று சேர வெற்றி பெற வருவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நீடித்துக் கொண்டே இருக்கின்றது.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நகரம்பட்டி கன்னியாகுமரி காளியம்மன் வீரர்கள் அவர்கள் சொல்றேன். நகரம்பட்டி கன்னியாகுமரி காளியம்மன் வீரர்கள் அவர்கள் சொல்றாங்க.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஒரு நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாலு வெட்டி உடைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, திருவோடு ரெண்டும் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உழைக்க,
நாட்டரசன் கோட்டை வாழைநாடு கருப்பர் திருவேலி.
அதிரா காய் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பான விளையாடிய செங்கல் வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.